السلام عليكم ورحمة الله وبركاته. உடல் வலிமைக்கு ஆதாரமான உணவு. அல்லாஹுடைய திருப்தியை நாடி நீர் எதை செலவு செய்தாலும் அதற்காக கூலி வழங்கப்படுவீர். உம்முடைய மனைவியின் வாயின் அன்புடன் நீர் ஊட்டும் ஒரு கவள உணவு உட்பட அவைகளுக்காக வேண்டி நீ நற்கூலி வழங்கப்படுவாய். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஐந்து ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உணவு மனித உடலுக்கு வலிமை சேர்க்கும் ஒரு ஆதாரம். பழமையான காலம் தொட்டு உணவு விஷயத்திலே நம்முடைய முன்னோர்கள் தெளிவான நம்பிக்கையோடு இருந்திருக்கிறார்கள். உணவே மருந்து என்பது இந்த காலம். ஆனால் அந்த உணவு பல நேரங்களில் மனிதனுடைய உயிரையே போக்கக்கூடியதாகவும் அமைந்து விடுகிறது. வியாபார நோக்கால் இப்படிப்பட்ட விளைவுகள் ஏற்படுகின்றன. லாப நோக்கத்திற்காக குழந்தைகள் பயன்படுத்தக்கூடிய பாலில் கலப்படம் செய்கிறார்கள். குழந்தைகள் குடிக்கும் பாலில் நுரை பொங்குவதற்காக சோப்பு பவுடரை கலக்கிறார்கள். அதை அறியாமல் பலர் நுரை பொங்கும் பாலை ருசியாக விரும்பி சாப்பிடுவதும் உண்டு, குடிப்பதும் உண்டு. அதிகாலை குடிக்கும் தேநீரில் தொடங்கி இரவு செரிமானத்திற்காக சாப்பாட்டிற்கு பின்பு உறங்கும் வேளையில் இரண்டு வாழைப்பழம் வரை இன்றைய கலப்பட வியாபார உலகம் தெளிவாக கால்களை பதித்துவிட்டது. இன்றைக்கு மருத்துவமனைக்கு வருகின்ற பலர் ஃபுட் பாய்சன் பிரச்சனையால் வருகிறார்கள். நஞ்சு என்றால் என்ன, உணவு என்றால் என்ன என்று பிரித்து அறிய முடியாத அளவுக்கு கலப்பட உலகம் மனிதர்களை ஆட்டி படைத்து வருகிறது.
இந்த உணவு கலப்படம் குறித்து கடந்த காலங்களில் உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டிருந்தது. அதில் மூன்றில் ஒரு பங்கு உணவு கலப்படமாகத்தான் இருக்கிறது என்று எச்சரித்திருந்தது. இந்த உணவு கலப்படத்தில் நம்முடைய தமிழ்நாடு இரண்டாவது இடத்தில் இருப்பதாகவும் அந்த புள்ளி விவரம் தெளிவுபடுத்தியிருந்தது. நாம் வாங்குகின்ற எண்ணெய் பொருட்களில் கூட கலப்படம் இருப்பதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. வெளியிலே சூரியகாந்தி எண்ணெய் என போடப்பட்டிருக்கும். அதில் உள்ள விளக்கத்தை படித்தால் இருபது சதவீதம் தான் சூரியகாந்தி இருக்கும், மீதம் எண்பது சதவீதம் பாமாயில் என்று தெளிவாக பொறிக்கப்பட்டிருக்கும். இன்றைக்கு அரிசியில் செய்யப்படுகின்ற கல் கலப்படம் என்பது ஒரு பிரச்சனை இல்லை. அந்த கல்லை பிரித்து அரிசியிலே இருந்து நீக்கிவிடலாம். ஆனால் மூன்று நாட்கள் வரை சேமித்து வைத்த மாவில் தோசை சுடுவது, அதில் சோடா உப்புக்களை கலப்பது, சாம்பார் என்ற பெயரில் வெறும் வெந்நீரில் பவுடரை வாங்கி அதை கலந்து குழம்பாக்குவது என பல பயங்கரமான விஷயங்கள் எல்லாம் நம்மையும் அறியாமல் நடந்து கொண்டிருக்கிறது. அதை அறியாமல் ஆயுளை காப்பாற்ற ஆயிரம் முயற்சிகளை மக்கள் மேற்கொண்டாலும் அதற்கு எந்த பயனுமே ஏற்பட போவதில்லை. உண்ணுகின்ற குடிக்கின்ற நாம் தான் எதை உண்ணுகிறோம், எதை குடிக்கிறோம், இதிலே என்னென்னவெல்லாம் கலக்கப்பட்டிருக்கிறது என்ற விழிப்புணர்வோடு அவைகளை பயன்படுத்த வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.